எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த தொடர் வந்து நம்ம குழந்தைகளெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி தான் எடுத்துருக்குறோம். அதனால் இந்த தொடரை பார்க்கக்கூடிய தெய்வம் அவர்களின் குழந்தைகள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாம் மொதல் எடுத்தோன்னே ஒரு கதை ஒன்று பார்க்குறோம். என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் எடுத்தோன்னு நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம தெய்வம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிற கதையிலேருந்து ஒரு கதையை நம்ம பார்ப்போம். சரியா? ஒரு ஊரில் ஒரு சாமியார் இருந்தாராம். அந்த சாமியாருக்கு என்னென்னா பொய்யே பேசக்கூடாதுன்னு நினச்சாராம். நமக்கு சின்ன வயசுலேருந்து பொய்யே பேசக்கூடாதுன்னு சொல்லி வளர்த்தாங்க. நம்ம பொய்யே பேசக்கூடாதுன்னு பார்த்தாராம். பார்த்தா அவர் பொய்யே பேசாமல் இருந்ததுனால நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்துச்சான். தினந்தோறும் ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமா. அப்போ தான் நினச்சாராம், ஆஹா ஊருக்குள்ளே இருந்தோம்னா நமக்கு எப்படியும் பிரச்சனை வந்துடும் போல், நம்ம உண்மையே பேசிக்கிட்டு இருக்கிறதுனால, அதனால் இந்த ஊரே வேணாம், நம்ம காலி பண்ணிட்டு ஒரு காட்டுக்குள்ளே போயிடுவோம். காட்டுக்குள்ளே போய் நம்ம பாட்டுக்கு பேசாமல் இருந்துக்குவோம். நம்ம காட்டுக்குள்ளே போனால் பொய் பேச தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணால், நான் ஊரை காலி பண்ணிட்டு காட்டுக்குள்ளே போய் ஒரு குடிசையை போட்டுக்கிட்டு அங்கே வாழ்ந்து வந்தாராம். அங்கே தான் மிருகங்களும் மரஞ்செடி கொடி தானே இருக்கும், அதுங்கிட்ட போய் பேச தேவையில்லைன்னு பேசாமல் வாழ்ந்து வந்தாராம். அவர் பேரே மெய்ச்சாமியாராம். ஒரு நாள் என்னாச்சா, அந்த வழியில் சாயந்தர நேரத்தில் கொஞ்சம் பெண்கள் எல்லாம் அப்படியே நடந்து போயிட்டு இருந்தாங்களாம் அந்த காடு வழியாக. அப்போ திருடர்கள் வந்துட்டாங்களாம் திடீர்னு. ஒரு அந்த காலத்துலலாம் காட்டுக்குள்ளெல்லாம் திருடர்கள் இருப்பாங்கல்ல வழிப்பறி பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி திருடர்கள் வந்துட்டாங்களாம். அந்த பெண்கள் என்ன பண்ணாங்களாம், திருடர்கள் வந்துட்டாங்களான்ட்டு ஓடி வந்து அந்த சாமியார் குடிசை போட்டு வச்சுருந்தா அந்த குடிசைக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்களாம். சாமியார் குடிசையோட வாசலில் உட்காந்துட்டு இருந்தாராம். இப்போ அந்த திருடர்கள் வந்து என்ன பண்ணாங்களாம், சாமியார்கிட்ட கேட்டாங்களாம், இந்த சைடு அந்த மாதிரி 2-3 பொம்பளைங்க போனாங்களே பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டாங்களாம். இப்போ அந்த சாமியார் என்ன சொல்லணும், இப்போ நம்மளாக இருந்தால் என்ன சொல்லணும் அந்த இடத்துல, நாங்கள் பார்க்கலையே, இந்த சைடு யாரும் பெண்கள்லாம் போகலையே, நீங்கள் வேறு வழியில் போயிருப்பாங்க, நீங்கள் அந்த பக்கம் போய் பாருங்கள் அப்படி தானே சொல்லணும். அப்படி சொன்னால் தான் அந்த பெண்களை நம்ம காப்பாற்றுறோன்னு அர்த்தம். ஆனால் அந்த சாமியார் என்ன பண்ணிட்டார், அவர் உண்மை மட்டும்தானே பேசுவார், அவர் தான் மெய்ச்சாமியார் ஆச்சுல்ல. அவர் என்ன பண்ணிவிட்டார், இந்த பாருங்க குடிசைக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்காங்கன்னு உண்மையை சொல்லிவிட்டார். அப்புறம் அந்த திருடர்கள் விடுவாங்களா? போய் அந்த பெண்கள்கிட்ட இருக்கிற நகையெல்லாம் பறித்து அவங்கக்கிட்ட சண்டை போட்டு அதில் ஒரு பெண் என்ன பண்ணுறாங்க, இறந்தும் போயிடுறாங்க. அடுத்த நாள் அது போலீஸ்க்கு போயிடுது. உடனே போலீஸ்லேருந்து வர்றாங்க. வந்து இந்த பெண்கள் இங்கே ஒளிஞ்சிருக்காங்கன்னு காட்டி கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தா அந்த சாமியார். சாமியாரை கைது பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அவர் போகிறப்ப நினச்சாராம், என்னப்பா அது உண்மையே பேசணும்னு சொன்னீங்க, நான் உண்மைதானே அந்த இடத்துல சொன்னேன், என்னை ஏன் கைது பண்ணுறீங்க அப்படின்னு அவர் நினச்சாராம். அப்போ தெய்வம் நமக்கு இந்த கதை மூலமாக என்ன சொல்லித்தர்றாங்கன்னா, உண்மை பொய் அப்படிங்கிறது கிடையாது. இந்த நம்ம செய்கிற வார்த்தை இன்னொருத்தருக்கு நன்மை பயக்குதா தீமை பயக்குதாங்கிறத வச்சு தான் அது உண்மையாக பொய்யான்னு தீர்மானிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளும் என்ன பண்ணணும், இந்த கதை தெரிஞ்சதுக்கப்புறம் இன்னொருத்தருக்கு கெடுதல் செய்கிறதாக இருந்துச்சுன்னா உண்மையும் பேசக்கூடாது, இன்னொருத்தருக்கு நல்லது செய்கிறதாக இருந்தால் பொய் கூட பேசலாம் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிறோம்.
இப்போ அடுத்ததாக நாம் ஒரு வரி ஓராயிரம் பொருள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரே ஒரு வரி மட்டும் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நமக்கு தெய்வம் அறிவறி பாடம்னு ஒரு தலைப்பு எழுதி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நமக்கான வாழ்க்கை முறைகள் எல்லாத்தையும் ரொம்ப அற்புதமாக தொகுத்துருக்காங்க. பிள்ளைகள்லாம் மொதல் எடுத்தோன்னே அதை போய் படிங்க. அறிவறி பாடம் கம்பல்சரி எல்லாருமே படிக்க வேண்டியது. உங்களுக்கு நேரம் கிடச்சா படிங்க, அப்போ தான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும். அதில் முதல் வரியை மட்டும் நம்ம இன்றைக்கி எடுத்துக்குவோம். ஆதி துணை ஆதியே துணை அப்படின்னு தெய்வம் எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த வரி என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தை உண்டு பண்ணிய ஆதியாகிய இறைவன் ஒருத்தவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க ஒருத்தர் தான் நமக்கு துணையாக எக்காலத்திலும் இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் அந்த வரிக்கான பொருள். அப்போ நமக்கு யார் ஆதி? நம்முடைய தெய்வம் அவர்கள் தான் ஆதி. அப்போ நமக்கு வாழ்க்கை முழுவதும் யார் துணையாக வருவாங்க அப்படின்னா நம்ம தெய்வம் மட்டும்தான் நமக்கு துணையாக வருவாங்க. அம்மா அப்பா குறிப்பிட்ட காலம்தான், நம்ம யார் நம்ம கூட இருந்தாலும் அவங்க குறிப்பிட்ட காலம்தான் நம்ம கூட இருப்பாங்க. ஆனால் நம்ம தெய்வம் வந்து நாம் பிறந்தது முதல், அதான் நம்ம பிறக்கிறோம்ல ஆதி, நம்ம ஆதியில் பிறந்தமே அது முதல் கடைசி வரைக்கும் நமக்கு யார் துணையாக இருக்கிறாங்கன்னா நம்ம தெய்வம் தான் துணையாக இருக்காங்க. அப்போ வராங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கையின் நிச்சயமான துணையாக நம்ம யாரை வச்சுக்கணும்? தெய்வத்தை தான் வச்சுக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? தினந்தோறும் அவங்கள வணங்கணும், தினந்தோறும் வேத நூல் படிக்கணும், தினந்தோறும் நம்ம வேதம் பாடல்கள் கேட்கணும், நமக்கு வாய்ப்பு கிடைச்சா வணக்கத்துக்கு போகணும். நம்ம தெய்வத்தை எப்பயுமே மறக்காமல் அவங்க தான் நமக்கு எப்பயும் துணை அப்படிங்கிறது மறந்துடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இந்த வரியில் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்து நம்ம கேள்வி பதில் பகுதிக்குள்ளே போக இருக்கோம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கேள்விகள் இருக்கும். இப்போ வரப்போகிற தலைப்பு வந்து நம் தெய்வம் அவர்களின் வரலாறு சம்பந்தப்பட்ட தலைப்பு. இது எல்லாரும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இதில் 20 கேள்விகள் கேட்ப கவனமாக கேள்விகளையும் கவனிங்க, பதிலையும் கவனிங்க. அதன் பிறகு உங்கள் அம்மாக்கிட்டேயோ அப்பாக்கிட்டேயோ சொல்லி அந்த கேள்விகளை நீங்கள் எனக்கு கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன், நீங்கள் ஆர்வமாக போய் சொல்லுங்கள். அவங்கள கேள்வி கேட்க சொல்லி இந்த 20 கேள்வியில் நீங்கள் எத்தனை மார்க் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத பாருங்கள். எத்தனை மார்க் எடுக்கிறீங்களோ அத்தனை மார்க்குக்கு உங்களை நீங்கள் பாராட்டிக்கலாம். சரியா? நீங்கள் அவ்வளோ அறிவு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம கேள்விக்குள்ளே போகலாமா? கேள்வி எண் 1. தெய்வம் அவர்கள் அவதாரம் செய்த ஊர் எது? திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற மார்க்கம்பட்டி. சரி. கேள்வி எண் 2. தெய்வம் அவர்கள் அவதாரம் செய்த மதம் எது? இஸ்லாமிய மதத்தில் அவதாரம் செய்தார்கள் நம் தெய்வம் அவர்கள். சரியா? எமக்கு தென்பாகமாக 27 ஆண்டுகள் கழித்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்கள் அவதரிப்பார்கள் என்று முன்பே கணித்து கூறிய மெய்ஞானி யார் அப்படின்னா விடை வடலூர் வள்ளல் பிரான் அவர்கள். கேள்வி எண் 4. நம் தெய்வம் அவர்களின் தாய் தந்தை பெயர் என்ன? தாய் பெயர் பெரிய தாய், தந்தையார் பெயர் ஜமால் ஹுசேன். கேள்வி எண் 5. தெய்வம் அவர்களின் உடன் பிறந்தவர்கள் எத்தனை பேர்? ஒரு அக்கா, 2 தம்பிகள்.
கேள்வி எண் 6, தெய்வம் அவர்களுக்கு தாய் தந்தையர் வைத்த பெயர் என்ன? காதிர் பாட்ஷா அப்படிங்கிற பேர் தான் ஃபஸ்ட்டு வைக்கிறாங்க அவங்க பெற்றோர். அதை வச்சது வந்து சின்ன கலீபா சாஹிபு அப்படின்னு அந்த ஊரில் இருக்கிற ஒரு பள்ளிவாசலில் ஓதுகிற ஒரு சாஹிபுவை கூட்டிகிட்டு வந்து அந்த பேர் வச்சதாக வேதத்தில் தெய்வம் குறிப்பிடுறாங்க. பெற்றோருக்கு எத்தனை வருடங்கள் கழித்து பிறந்த ஆண் குழந்தை நம் தெய்வம் அவர்கள்? விடை வந்து 7 வருடங்களாக அவர்களுக்கு ஆண் குழந்தைகள் இல்லை. கேள்வி எண் 8, தெய்வம் அவர்கள் எத்தனை வகுப்பு வரை படித்தார்கள்? பதில், தெய்வம் அவர்கள் 3ஆம் வகுப்பு வரை தான் படித்ததாக வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. 6 வயதில் அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க, 9 வயசில் நின்றுடுறாங்க. அப்போ 3 வருஷம் தான் ஸ்கூல் போயிருக்காங்க. அப்போ கணக்குப்படி பார்த்தா 3வது வரையும் படித்ததாக நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். கேள்வி எண் 9, மழைக்காலத்தில் வாத்தியார் எங்கே வைத்து பாடம் நடத்துவார்? அப்படின்னா இப்போ நம்ம போகிற மாதிரி ஸ்கூல்லாம் கிடையாது. அந்த காலத்தில் ஸ்கூலு பள்ளிக்கூடம் அதெல்லாம் கிடையாது. அந்த ஊரில் ஒருத்தர் படிச்சிருப்பார், வாத்தியாராக இருப்பார். இவங்க என்ன பண்ணணும்னா அந்த வாத்தியார் வீட்டில் போய் தான் பாடம் கற்றுக்கிட்டு வருவாங்க. தெய்வம்லாம் குட்டி குட்டி பசங்களாக இருப்பாங்களே, எல்லாம் அங்கே போய் தான் பாடம் நடத்துவாங்க. அப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அவங்க எங்கே நடத்துவாராம் வாத்தியார் அப்படின்னா, அவர் வீட்டில் திண்ணை இருக்குல்ல, அங்கே உட்கார வச்சு பாடம் நடத்துவாராம். அப்போ அதற்கான விடை என்ன? மழைக்காலத்தில் வாத்தியார் அவர் வீட்டு திண்ணையில் வச்சு பாடம் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. கேள்வி 10வது கேள்வி, வெயில் காலத்தில் வாத்தியார் எங்கே வைத்து பாடம் நடத்துவார் அப்படின்னா, அப்போ என்ன பண்ணுவாராம், ஊருக்கு வெளிப்புறமாக ஒரு ஆறு ஓடிட்டு இருந்துச்சான், ஒரு ஓடை மாதிரி. அது பக்கத்தில் ஒரு புதர் இருந்துச்சான். அந்த மரம் பெரிய மரத்தடி இருந்துச்சான். அந்த மரத்தடியில் மணல் நிறையா இருந்துச்சான். அந்த மணலில் தான் உட்கார வச்சு பாடம் நடத்துவாராம். ஏன் அப்படின்னா அந்த மணலில் தானே எழுதி காட்ட முடியும். இப்போல்லாம் போர்டு இருக்குது, கம்ப்யூட்டர் இருக்குது, எல்லாம் இருக்குது. அப்போ அந்த காலத்தில் எதுவும் கிடையாது. அப்போ என்ன பண்ணுவார் வாத்தியார், இந்த பக்கம் உட்காந்துட்டு பிள்ளைகளை அந்த பக்கம் உட்கார வச்சுட்டு மணல் இருக்குல்ல, அந்த மணலில் ஆனா ஆவண்ணா அப்படின்னு எழுதி கற்றுக் கொடுத்தாராம். நம்ம தெய்வம் வந்து மணலில் தான் தமிழ் படித்தவங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அவங்க வேதத்தை எடுத்து நீங்கள் படித்து பாருங்கள், அவங்க மணல் கல்வி கற்ற மாதிரியா இருக்குது. எப்பேற்பட்ட பண்டிதராலும் அதுக்கு சரிநிகர் சமானமாக நிற்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வல்லமையாக இருந்தாங்க. ஆனால் அவங்க எங்கே கல்வி கற்றதாக சொல்கிறாங்க? வெறும் மணலில் ஆனா ஆவணா எழுதி வெறும் 3ஆம் வகுப்பு வரை படித்ததாக சொல்கிறாங்க. கேள்வி எண் 11, தெய்வம் அவர்கள் எத்தனையாவது வயதில் பள்ளி படிப்பை முடித்தாங்க? 9வது வயதில் பள்ளி படிப்பை முடிச்சிட்டாங்க. கேள்வி எண் 12, தெய்வம் அவர்கள் ஏன் பள்ளிக்கு போவதை நிறுத்தினார்கள் அப்படின்னா, விடை, வீட்டில் ஆடு மாடுகள் அதிகமாகிவிட்டதால் மேய்ப்பதற்கு ஆள் இல்லாத காரணத்தால். தெய்வம் வந்து 9 வயசு ஆகுது, பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க அம்மா அப்பா பேசிகிட்டு இருக்காங்க வீட்டில், இந்த மாதிரி நம்ம வீட்டில் ஆடு மாடு அதிகமாயிருச்சு, வேலைக்கு ஆள் இல்லை, என்னங்க பண்ணுறது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தெய்வம் என்ன சொல்கிறாங்க, நான் போய் மேய்ச்சிட்டு வர்றேன் அப்படின்னு அவங்க வந்து மேய்க்க போயிடுறாங்க பள்ளி படிப்பை விட்டுட்டு. எத்தனை? 9வது வயசில். சரி, கேள்வி எண் 13, ஆடு மேய்க்க தெய்வம் அவர்கள் ஆர்வமாக ஏன் சென்றார்கள் அப்படின்னா அதுக்கு பதில் நல்ல விளையாட்டு கிடைத்ததாக எண்ணி ஆடு மேய்க்க போனதாக வேதத்தில் குறிப்பிடுறாங்க. அதாவது எப்படின்னா, இப்போ ஆடு மேய்க்க போனால் நல்லா மரத்தில் ஏறலாம், பழங்கள்லாம் பறித்து சாப்பிட்லாம், ஆடு மாடு கூட விளையாடலாம், ஜாலியாக இருக்கலாம்ல அப்படின்னு நினச்சிட்டு ஒரு 2.5 வருஷம் ஸ்கூல் போயிட்டு அதோட நிப்பாட்டிட்டு ஆடு மாடு மேய்க்க போயிட்டதாக தெய்வம் குறிப்பிடுறாங்க. கேள்வி எண் 14, எந்த வயதிலிருந்து வேளாண்மை செய்ய ஆரம்பித்தார்கள்? 9 வயசில் ஆடு மாடு மேய்க்க போயிட்டாங்க. அங்கிட்டு 6 வருஷம் ஆடு மாடு தான் மேய்க்கிறாங்க. அதன் பிறகு 15வது வயதில் தான் 16வது வயதில் ஆடு மாடு விவசாயம் பண்ண போயிடுறாங்க. அப்போ கொஞ்சம் பெரிய பையனாயிடுறாங்கல்ல. அப்போ அதற்கான விடை வந்து 14வது கேள்விக்கான விடை 16வது வயதில் அவங்க வேளாண்மை செய்ய போயிடுறாங்க. கேள்வி எண் 15, இளம் வயதில் தெய்வம் அவர்கள் அவர்களுக்கான நேரத்தை, ஒரு நாளின் நேரத்தை எவ்வாறு பிரித்து பயன்படுத்தினார்கள் அப்படின்னு கேள்வி இருக்குது. ஒரு நாளைய தெய்வம் அவர்கள் 6 விதமாக பிரிச்சுக்கிட்டாங்களாம். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 வேலை செய்வதற்கான நேரம், 2 நடப்பதற்கான நேரம், 3 பாட்டுக்கான நேரம். பாட்டுக்கான நேரம்னா பாடுபடுவது, அதாவது விவசாயம் பண்ணுறது, ஆடு மாடு மேய்க்கிறது, இந்த மாதிரி பாடுன்னு சொல்கிறோம்ல, அந்த பாடு கூட எடுத்துக்கலாம். இல்லை தெய்வம் பாட்டு பாடுனாங்கன்னு கூட எடுத்துக்கலாம், அது என்னமோ. ஆனால் பாட்டுக்கான நேரம்னு தெய்வம் வேதத்தில் குறிப்பிட்றாங்க. 3 பாட்டுக்கான நேரம், 4 படிப்பதற்கு நேரம், 5 ஓய்வுக்கான நேரம், 6 உறங்குவதற்கான நேரம். இப்படி 6 விதமாக ஒரு நாளை பிரிச்சுக்கிட்டாங்களாம். நம்மளும் இந்த மாதிரி பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் செய்கிறது, நம்ம முடிஞ்ச அளவு வெளியில் ஓடி ஆடி விளையாடுறது, அதே மாதிரி நிறைய பணிகள் மேற்கொள்கிறது, நல்லா படிக்கணும். நமக்கு நேரம் கிடச்சிச்சின்னா படிப்பதற்கு நேரம் ஒதுக்கி படிக்கணும். அப்புறம் ஓய்வுக்குன்னு நேரம் எடுக்கணும். ஓய்வுனா செல்ஃபோன் நோண்டுறது இல்லை, ரிலாக்ஸாக அமைதியாக இருக்கிறது, அது ஒரு நேரம். அப்புறம் உறங்குவதற்கான நேரம். இப்படி 6ஆக தெய்வம் பிரிச்சுக்கிட்டு தான் சொல்கிறாங்க. கேள்வி எண் 16, அதிகாலை எழுந்ததும் முதலில் தெய்வம் அவர்கள் என்ன செய்வார்கள் அப்படின்னா இறைவனை வணங்குவார்கள். இதுதான் விடை. தெய்வம் காலையில் எந்திரிச்ச உடனே தொழுவாங்களாம். இப்போ நம்மளும் என்ன பண்ணணும், காலையில் எந்திரிச்ச உடனே தெய்வம் அவர்களை மூலமந்திரம் சொல்லி வணக்கம் பண்ணிட்டு தான் அன்றைய நாளை நாம் தொடங்கணும். கேள்வி எண் 17, ஆடு மேய்க்க செல்லும் முன் தெய்வம் அவர்கள் என்ன செய்வார்கள் அப்படின்னா ஆடு மேய்க்க போகிறதுக்கு முன்னாடி போய் பள்ளிவாசலில் போய் தொழுதுட்டு வந்து தான் அப்புறம் ஆடு மேய்க்க போவாங்களாம் தினந்தோறும். அப்போ தெய்வம் அவர்கள் ஆடு மேய்க்க செல்லும் முன் என்ன பண்ணுவாங்க, பள்ளிவாசலுக்கு சென்று தொழுது விட்டு வருவார்கள். கேள்வி எண் 18, கஷ்டமான வேலைகள் கொடுத்தால் தெய்வம் அவர்கள் அதை எப்படி செய்வார்கள் அப்படிங்கிறது கேள்வி. இப்போ நமக்கு ஒருத்தர் கஷ்டமான வேலை கொடுத்தா என்ன பண்ணுவோம், என்னால் முடியாதுன்னு சொல்லுவோம். ஆனால் தெய்வம் அவர்கள் அதை எப்படி செய்வாங்களாம், எப்படியாவது சுத்தமாக செய்து முடிப்பார்கள். அது கஷ்டமான வேலையாக இருந்தால் கூட அதை கஷ்டப்பட்டு எப்படியாவது ஐடியா பண்ணி அதை சுத்தமாக செய்து முடிப்பதாக தெய்வம் குறிப்பிடுறாங்க.
கேள்வி எண் 19, என்னென்ன விளையாட்டுகள் தெய்வமோர்கள் விளையாடுவார்கள் அப்படின்னு. தெய்வமோர்கள் வந்து சிறு வயதில் என்னென்ன விளையாட்டுகள்லாம் விளையாண்டாங்க அப்படின்னா 5 விதமான விளையாட்டுகள் விளையாடி இருக்கிறாங்க. 1 பந்து விளையாட்டு, 2 மல்யுத்தம், 3 நீளம் தாண்டுதல், 4 கல் கட்டிக்கிட்டு மரத்தில் ஏறுறது, கம்பத்தில் ஏறுதல், 5 கிணறு தாண்டுதல். இதுதான் வந்து அந்த கிராமத்தில் தெய்வமோர்கள் இளம் வயதில் இருக்கும்போது விளையாண்ட விளையாட்டுகள். இன்றைக்கான நிறைவான வினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினா எண் 20, தெய்வமர்கள் எது போன்ற புத்தகங்களை விரும்பி படித்தார்கள்? அந்த 16 வயசு, 17 வயசு, 18 வயசில் தெய்வமோர்கள் விரும்பி எந்தெந்த புத்தகங்களை படித்தாங்க அப்படின்னா, மகரிபத் மாலை போன்ற ஞான நூல்கள் தான் விரும்பி படித்தாங்களாம். தெய்வம் எந்த வேத நூல்களை படிக்கிறாங்க? ஞான நூல்களை விரும்பி படித்தாங்க அப்படிங்கிறது தான் விடை. இப்போ இந்த 20 கேள்விகள் நிறைவு பெற்றுச்சு. இன்றைய தினத்திற்கான ஒரு தோத்திர பாடல் பாடி இந்த பதிவை நாம் நிறைவு செய்யலாம். ஆதியே துணை. அருங்கோடை பாலைவனம் கானகத்தில் அகப்பட்டு அடிமை பரந்தோடி பரிதவிக்கும் போது மறுவனஞ்சூழ் நதி அருகே மரகத மண்டபத்தினடு வளஞ்சலவை நிழலாடும் பீடத்தேற்றி நறுமலரின் இளங்காற்று நனைய உடல் உளங்குளிர நறும்பனி நீர் இறைப்ப செழுந்தென்றல் வீச அருஞ்சுவையும் இளநீரும் நளபாகத் துணவீந்து அருங்களை பிங்ககற்றி எமக்கமைந்த வாழ்வே. நமஸ்காரம். நாளை அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.